ஹுதைபிய்யா உடன்படிக்கை துல்கைதா- 06. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர்களுடன் துல்கைதா- 06 அன்று மதீனாவிலிருந்து மக்காவிற்கு ஹஜ் செய்யும் நிமித்தமாக கிளம்பினார்கள். இஹ்ராம் அணிந்திருந்த நிலையில் பலி பிராணிகளையும் தங்களுடன் கொண்டு சென்றதோடு முழுக்க முழுக்க ஹஜ் செய்யும் நோக்கத்துடனேயே மக்காவை நோக்கி கிளம்பினார்களே ஒழிய குரேஷிகளை எதிர்த்து போர் புரியும் நிமித்தமாக செல்லவே இல்லை. இறை தூதர் அவர்களுடன் அன்சாரிகளும் முஹாஜிர்களும் இன்னும் உதவியாளர்களுமாக கிட்டத்தட்ட 3000 பேர்களுடன் மக்காவை நோக்கி புறப்பட்டார்கள். வரும் வழியில் மக்கத்து குரேஷிகள் இறை தூதர் அவர்கள் மக்காவிற்கு நுழைவதை தடுக்கும் பொருட்டு திரண்டு நிற்பதாக தகவல் கிடைத்தவுடன் வழக்கமான பாதையை விட்டுவிட்டு பாதையை மாற்றி ஹுதைபிய்யா என்ற இடத்தை ஒட்டிய பகுதி வழியாக தன்னுடைய பயணத்தை தொடர்கின்றார்கள். வழக்கம் போல இறை தூதர் அவர்கள் தனது ஆருயிர் தோழர் அபுபக்கர் அவர்களிடம் நிலைமையின் போக்கு பற்றி கலந்தாலோசனை செய்த பொழுது, நாம் எந்த நோக்கத்திற்காக மதினாவை விட்டு புறப்பட்டு வந்திருக்கின்றோமோ அந்த நோக்கம் தவிர வேறு நோக்கம் எதுவும் கிஞ்சிற்றும் கிடையாது. போர் செய்யும் நோக்கமோ அல்லது குறைஷிகளுடன் விவாதம் செய்யும் நோக்கத்துடனோ நாம் இந்த பயணத்தை தொடரவில்லை என்பதனை குறைஷிகளுக்கு தெளிவாக விளங்க வைத்துவிட வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டது. ஆனால் முஸ்லிம்கள் தங்களது நோக்கத்தை தெளிவாக தெரிவித்துவிட்ட பின்னரும் குறைஷிகளுக்கு திருப்தி ஏற்படாமல் தங்களது தரப்பு பேச்சுவார்த்தைக்கு உருவா பின் மஸ்ஊது என்பவரை இறை தூதர் அவர்களிடம் குறைஷிகள் அனுப்பி வைத்தார்கள். இப்பொழுது உருவா ஒரு மிகப்பெரிய பணியை செய்ய ஆரம்பித்தார். அதாவது முஸ்லிம்களை எதிர்ப்பதற்காக குறைஷிகள் மிகப்பெரிய படையொன்றை தயார் செய்து தயாராக வைத்திருப்பதாக இறை தூதர் அவர்களை நம்ப வைத்து விட வேண்டும், அவர் மனதில் குறைஷிகளை பற்றிய அச்சத்தை ஊட்டிவிட வேண்டும் என்பதே உருவாவின் திட்டமாக இருந்தது. உருவாவின் இந்த திட்டத்தையும் அவரது ஆணவ பேச்சையும் பொறுக்க முடியாத அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபம் கொண்டவர்களாக, ஓ கச்சிலைகளான லாத்தையும் உஸ்ஸாவையும் வணங்கக்கூடியவர்களே, அறிவு கெட்ட நீங்களே போருக்கு தயாராகிவிட்ட பின் Allah வையும் அவனது தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது இறை நம்பிக்கை கொண்டிருக்கின்ற நாங்களும் உங்களுக்கு எதிராக தயாராகுவோமே ஒழிய பயம் காரணமாக இறை தூதர் அவர்களை கை கழுவி விட்டு சென்று விடுவோம் என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள் என்று முழங்கினார்கள். யார் இந்த மனிதர்? உருவா உரும ஆரம்பித்தார். இவர்தான் இப்னு அபி குஹௌஃபா என்று இறை தூதர் அவர்கள் உருவாவுக்கு பதிலளித்தார்கள். நான் உங்களிடம் தான் பேச வந்திருக்கின்றேன், அவரிடம் அல்ல. அவருக்கு நான் தகுந்த நேரத்தில் பதில் கூறுவேன் என்று சினந்தான் உருவா. உருவாவினுடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை முறிந்து போனதன் பின் இறை தூதர் அவர்கள் தனது ஒட்டகையுடன் ஒரு தூதரை அனுப்பி குறைஷிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு வரும்படி பணித்தார்கள். ஆனால் குறைஷிகளோ அந்த ஒட்டகத்தின் கால்களை வெட்டிவிட்டார்கள். இந்த சம்பவம் நடந்த பின்னும் இறை தூதர் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கான கதவை மூடிவிடவில்லை. இப்பொழுது உஸ்மான் பின் அவுஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறைஷிகளிடமும் இன்னும் முக்கியமாக அபு சுஃபியான் மற்றும் மற்ற குறைஷி தலைவர்களை சந்தித்து முஸ்லிம்கள் வந்த நோக்கத்தை விளக்கி வரும்படி அனுப்பி வைத்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லிம்களின் நோக்கத்தை விளக்கியதன் பின்பும் குறைஷிகளின் பிடிவாதம் தளரவில்லை. உஸ்மான் அவர்களே, நீங்கள் வேண்டுமானால் கௌபாவை வலம் வந்துவிட்டு போங்கள் என்று சலுகை காட்டினார்கள். ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ, இறை தூதர் அவர்கள் கௌபாவை வலம் வராத வரை நான் வலம் வர மாட்டேன் என்று கூறினார்கள். இதனை கேட்ட குறைஷி தலைவர்களுக்கு கோபம் கொப்பளித்துக் கொண்டு வந்தது. இப்பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தங்களது பாதுகாப்பின் கீழ் திரும்பி போக முடியாத அளவுக்கு தடுத்து வைத்துக் கொண்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தடுத்து வைத்துக் கொண்ட செய்தி இப்பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற வதந்தியாக ஹுதைபியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களிடம் வந்தடைந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற செய்தியை கேள்விப்பட்ட இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான கோபத்திற்கு ஆளானார்கள். இன்னும் கொலைக்கு பழிக்கு பழி எடுக்காமல் விடுவதில்லை என்று சபதம் செய்து கொண்டார்கள். இப்பொழுது தனது தோழர்கள் அனைவரையும் அழைத்தார்கள். புதிதாக உருவெடுத்துள்ள இந்த பிரச்சனையில் அனைவரும் உறுதியோடு இருந்து போராடுவோம் என்று அனைவரிடமும் பையத் என்று சொல்லக்கூடிய சத்திய பிரமாணம் பெற்றுக் கொண்டார்கள். இறை தூதர் அவர்கள் ஒரு மரத்தின் அடியில் நின்று கொள்ள நபித்தோழர்கள் அனைவரும் ஒருவர் பின் ஒருவராக வந்து இறை தூதர் அவர்களின் கையில் கை வைத்து சபதம் எடுத்து உறுதி பிரமாணம் செய்தார்கள். இந்த உறுதி பிரமாணத்தை தான் Islamiya வரலாறு பைஅத்துர் ரில்வான் என்று அழைக்கின்றது. மேலும் இந்த உறுதி பிரமாணத்தை பற்றி திருமறை குர்ஆனில் இறைவன் இவ்வாறு சிலாகித்து குறிப்பிடுகின்றான். மூமின்கள் அந்த மரத்தடியில் உம்மிடம் வாக்குறுதி செய்த போது மெய்யாகவே Allah அவர்களை பொருந்தி ஏற்றுக்கொண்டான். அவர்களுடைய இதயங்களில் இருப்பதை அவன் அறிந்து அவர்கள் மீது சாந்தியையும் அமைதியையும் இறக்கி அருளி அவர்களுக்கு அண்மையில் வெற்றியையும் அளித்தான். திருக்குர்ஆன் அத்தியாயம் 48 வசனங்கள் 18. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே இல்லாத காரணத்தால் அவர்களுக்காக வேண்டி இறை தூதர் அவர்கள் தானே பையத் எடுத்துக் கொண்டார்கள். தனது கரத்தின் மீது தனது மற்றொரு கரத்தை வைத்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக பையத் எடுத்துக் கொண்டார்கள். இந்த பையத் நடந்து முடிந்த பின் தான் தமக்கு கிடைத்த செய்தி தவறான செய்தி என்பதையும், இன்னும் இந்த வருடம் ஹஜ்ஜு செய்யாமல் திரும்பிவிட்டால் அடுத்த வருடம் தாராளமாக வந்து ஹஜ் செய்துவிட்டு போகலாம் என்ற நிபந்தனையுடன் கூடிய செய்தியை சுஹைல் அவர்களிடம் குரேஷிகள் தெரிவித்து அனுப்பிவிட்டனர். மேலே நடந்த சம்பவங்களும் அதில் முஸ்லிம்கள் உறுதியுடன் நிலைத்திருந்ததையும் இறைவன் மிகவும் புகழ்ந்ததோடு அவர்களை பெருமைப்படுத்தியும் விட்டான். மிக நீண்ட ஆலோசனைகளுக்கு பின்பு இரு தரப்பிலும் ஒரு முடிவெடுக்கப்பட்டு அதற்கான ஒப்பந்தங்களை இருவரும் எழுதி கொள்ள சம்மதித்தனர். செய்து கொண்ட ஒப்பந்தமானது குரேஷிகளுக்குத்தான் மிகவும் சாதகமானதாக இருக்கின்றது என்று அபிப்பிராயப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது கருத்தை அபுபக்கர் அவர்களிடம் எடுத்து கூறினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது ஆலோசனையை மறுத்த அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறைத்தூதர் அவர்களது கருத்தை ஏற்குமாறு ஆலோசனை வழங்கியதோடு இறைத்தூதர் அவர்களது வழிமுறையை இறுக பற்றிக் கொள்ளுமாறு அறிவுறுத்தினார்கள். அதனை அடுத்து இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நேரடியாக பேசி பார்த்து விடுவோம் என்று கிளம்பிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது கருத்தை இறைத்தூதர் அவர்களிடம் வெளிப்படுத்திய போது, நான் Allah வின் கட்டளைப்படிதான் இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றி உள்ளேன் என்று பதில் தந்ததுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமைதியாகி விட்டார்கள். ஒப்பந்தங்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுத முஸ்லிம்களின் சார்பில் Abu Bakr, Umar, Ali, Abdur Rahman bin Auf, Saad bin Abi Waqqas ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் பலர் கையெழுத்திட்டார்கள். ஒப்பந்தங்கள் எழுதப்பட்டு முடிக்கப்பட்டவுடன் இறைத்தூதர் அவர்கள் உம்ரா மட்டும் செய்துவிட்டு திரும்பிவிட்டார்கள். அவ்வாறு திரும்பிக் கொண்டிருந்த வேளையில்தான் சூரா அல் ஃபதஹ் என்ற அத்தியாயம் இறக்கி அருள் செய்யப்பட்டது. இந்த அத்தியாயத்தில் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தமானது ஒரு தெளிவான வெற்றி என அருள் செய்யப்பட்டிருந்தது. இமாம் சுஹ்ரி அவர்கள் இந்த அத்தியாயம் பற்றி குறிப்பிடும் போது, ஹுதைபிய்யா வெற்றியை போல வேறு எப்பொழுதும் முஸ்லிம்கள் வெற்றி பெற்றதில்லை. அவ்வளவு மிகப்பெரிய வெற்றியை ஹுதைபிய்யா உடன்படிக்கை மூலம் முஸ்லிம் அடைந்து கொண்டார்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த ஒப்பந்தத்திற்கு பின் முஸ்லிம்களும் மக்கத்து குறைஷிகளும் நட்பு முறையில் சந்தித்துக் கொண்டார்கள். முன்பு இந்த சந்திப்பு போருக்கான சந்திப்பாகத்தான் இருந்தது. இப்பொழுது இஸ்லாத்தினை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் மத்தியில் இஸ்லாத்தின் தூதை எடுத்துச் சொல்வது மிகவும் எளிதாகவும் இருந்தது. இந்த ஒப்பந்தத்திற்கு பின்புதான் இஸ்லாத்தின் தூதை ஏராளமான பேர்கள் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். இதுவரை காலமும் ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களின் எண்ணிக்கையோடு ஒப்பிட்டு நோக்குவோமானால் ஹுதைபிய்யா உடன்படிக்கைக்கு பின்பு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களின் எண்ணிக்கை இது காலம் வரை ஏற்றிருக்க கூடியவர்களின் எண்ணிக்கையை விடவும் அதிகமாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆம், ஹுதைபிய்யா உடன்படிக்கையின் பொழுது இறைத்தூதர் அவர்களை பின்பற்றி வந்தவர்களின் எண்ணிக்கை வெறும் 1400 தான் இருந்தது. ஆனால் ஹுதைபிய்யா உடன்படிக்கை நடைபெற்ற பின் 2 ஆண்டுகளில் மக்காவை வெற்றி கொண்டு மக்காவிற்குள் பிரவேசிக்கும் பொழுது இறை தூதர் அவர்கள் 10,000 பேர்களுடன் நுழைந்தார்கள் என்று வரலாறு கூறுகின்றது. எனவே இமாம் சுஹ்ரி அவர்களின் கருத்து முற்றிலும் உண்மையானதே என்று வரலாற்று ஆசிரியர் இப்னு ஹிசாம் அவர்கள் கூறுகின்றார்கள்.